வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்துல ஐந்தாவது ராசியா இருக்கக்கூடியதான் சிம்ம ராசி. ராசி அதிபதியா இருக்கக்கூடியவர் சூரிய பகவான்னு சொல்லலாம். நவகிரகங்கள்ல முதன்மையா இருக்கக்கூடிய கிரகமே சூரிய பகவான் தாங்க. அதனால இயல்பிலே இந்த சிம்ம ராசி அன்பர்கள் எல்லாத்துலயுமே முதன்மை பெற்றிருக்கக்கூடியவங்களா, வீரம் விவேகம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. காலச்சக்கரத்துல இருதயத்தை குறிக்கக்கூடிய ஒரு சர ராசி தான் இந்த சிம்ம ராசின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே சிம்ம ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில பொருளாதார ரீதியா, குடும்ப நிலையில, உறவினர் வகையில கூட நிறைய பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருந்தாலுமே தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய காலங்கள் பொறுத்த வரைக்குமே ஏற்ற நிறைந்த வாழ்க்கைங்கிறது சிம்ம ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே கண்டகசனி காலங்களால நிறைய மனசஞ்சலம், உறவுகளால பிரச்சனை, பண வரவுல தடை, ஒரு அலைக்கழிப்பு மாதிரியான சூழ்நிலை தான் சந்திச்சிருப்பீங்க. இனி உங்களுக்கு வரக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. தசாபுத்த நிலைகளுக்கு ஏற்பதான் இனி நீங்க பலன்கள்ங்கிறது பெற போறீங்கன்னு சொல்லலாம். புதிய தொழில் தொடங்குறது, புதிய முயற்சிகள் செய்யறது, இந்த விஷயத்தை மட்டும் முடிஞ்ச வரைக்குமே இந்த மாதத்துல தள்ளி போட பாருங்க. திருமணத்துக்காக முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தா இந்த நேரம் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. மனதளவுல பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய காலகட்டமும் அமைஞ்சிருக்குது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம சில நேரங்களில் இந்த நேரம் ஏற்படலாம். அதனால வாக்கு கொடுக்கறப்ப கவனமா இருங்க, பேச்சுல கவனமா இருங்க. வாக்கு கொடுக்கறத முற்றிலுமா தவிர்க்கிறது நல்லது. மற்றபடி சிம்ம ராசி அன்பர்களுக்கு இது அருமையான காலம்னு சொல்லலாம். கல்விக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு கூட இந்த காலம் சிறப்பான காலமா அமையும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க, வாகன இயக்கத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் நல்ல நேரம் தான். முடிஞ்சா நீங்க திருநள்ளாறுல இருக்கக்கூடிய தார்புரணேஸ்வரர் கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. நல தீர்த்தத்துல குளிச்சுட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நன்மை உண்டாகும். சனி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை தினமுமே இருபத்தி ஒரு முறை உச்சரிக்கிறது மூலமா உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு போய் நீங்க எல்தானம் செய்யறது மூலமாகவும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தர முடியும்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமா இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உங்க உங்களுக்கு வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். குலதெய்வ வழிபாடை மறக்காம செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பா நல்ல மாற்றம் உண்டாகும். இந்த சமயத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு கோபங்கிறது அதிகமாக தான் வரும். இயல்பாகவே நீங்க அனாவசியமான கோபப்பட மாட்டீங்க. எதுவாக இருந்தாலும் முன் கோபம் இருந்தாலுமே அதுல ஒரு உண்மைங்கிறது நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இது வரக்கூடிய காலங்களில் உறவினர் வகையாக இருக்கட்டும், குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டுற மாதிரி தான் நடந்துக்குவாங்க. கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டிய அவசியம்னு சொல்லலாம். இயல்பிலேயே வீரம் தைரியம் நிறைஞ்சவங்களுக்கு கோபமும் அதிகமாக தான் வரும். இயல்பாக யாரையும் பகச்சிக்க மாட்டீங்க. தன்னை நாடி வரக்கூடியவங்க யாராக இருந்தாலும் ஆபத்துன்னு வந்தால் மறுபேச்சு இல்லாமல் உதவி செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. அன்பு, பண்பு, மரியாதை, தெய்வ பக்தி எல்லாமே இருக்கும். ஆனால் ஒன்றும் சூதுவாதம் தெரியாமல் எல்லாரையுமே நல்லவங்க நம்பி ஏமாந்துடுவீங்க.
இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே யார் புகழ்ந்து பேசினாலுமே அவங்க கிட்ட இருந்து ஒரு அடி தள்ளி நிற்கிறது நல்லது. ஏன்னா இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே உங்ககிட்ட நயமா பேசி காரியம் சாதிக்கக்கூடியவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. ஆனா பின்னாடி போய் திட்டக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்கன்னு சொல்லலாம். விடாமுயற்சி மூலமா பல சாதனைகள் செய்யக்கூடிய யோகம் இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குது. ஆனா கூட இருக்கக்கூடியவங்க யார் நல்லவங்கிறத நீங்க இந்த காலத்துல உணர்ந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி வீணான சண்டைக்கெல்லாம் போக வேண்டாம். இந்த காலத்துல கொஞ்சம் வம்பு வழக்கு தேடி வர்ற மாதிரி தான் இருக்குது. எந்த பிரச்சனையா இருந்தாலுமே இறுதியில உங்களுக்கு வெற்றி தான். இருந்தாலும் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்க பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். தந்தை ரீதியாக ஏற்பட்டிருந்த மனஸ்தாபங்கிறது இனி நீங்க போகுதுன்னு சொல்லலாம். தாய் தந்தைக்கு உங்களால மதிப்பு மரியாதைங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. எந்த பிரச்சனை வந்தாலுமே இனி வரக்கூடிய காலங்களில் வந்த வேகத்துல விலகி போயிடும். கூட்டத்தொழில் செய்யலாமான்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இனி லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆயுள் பலத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க பயப்பட வேண்டாம். ஆயுள் பலம் நிச்சயமா உண்டு. மற்றவங்களும் நம்பி நம்பியே அதிக ஏமாற்றம் மற்றும் அடைய வேண்டாம். வீண் செலவுங்கிறது இந்த நேரத்துல நீங்க குறைச்சிக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே சேமிக்கக்கூடிய பழக்கத்தை அதிகப்படுத்துறது நல்லது. குடும்பத்துக்கு செய்யக்கூடிய கடமையில இயல்பில தவறாம செய்யக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை அமைன்னு சொல்லலாம். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல ஏற்படலாம். நீங்க நினைக்கிறது மட்டும் இல்ல, மற்றவங்களுடைய ஒரு சொல்லுக்கும் நீங்க முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபராக தான் இருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் கிரக நிலையை பொறுத்த வரைக்குமே தனவாக குடும்பஸ்தானத்துல கேதுவும், சுகஸ்தானத்துல சூரியன், புதன், சந்திரன், பஞ்சமஸ்தானத்துல சுக்கிரன், கலசர ஸ்தானத்துல சனி, அஷ்டம ஸ்தானத்துல ராகு, தொழில் ஸ்தானத்துல குரு, அயன சயன போகஸ்தானத்துல செவ்வாயின்னு வலம் வராங்க. இதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை துணையோட ஏற்பட்டிருந்த ஒரு மனஸ்தாப நிலைங்கிறது இனி மாறும். முன்கோபம் பிடிவாதத்தை நீக்கினீங்கன்னாவே போதும், குடும்ப வாழ்க்கையில நல்ல மாற்றம், ஒரு உற்சாகங்கிறது கூடி வரும்னு சொல்லலாம். மனசுல ஒரு இனம் புரியாத சோகம் இருந்ததுல அது எல்லாமே நீங்கி ஒரு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த நிலையால ஏற்படும். வரவுக்கு மேல செலவுங்கிறது உங்களுக்கு இருந்த நிலைமை மாறி இனி மெல்ல மெல்ல ஒரு நல்ல மாற்றம் தான். குடும்பத்துல எதற்கெடுத்தாலும் பிள்ளைகளோட சத்தம் போடுறதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. பிள்ளைகளை பொறுத்த வரைக்குமே உங்களை விட புத்திசாலிங்க. ஏன்னா சிம்ம ராசி அன்பர்கள் தன்னுடைய குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே சின்ன வயசுல இருந்தே நல்லது கெட்டது எல்லாமே புரிய வச்சு வளர்க்கக்கூடிய நபராக தான் இருப்பீங்க. அதனால எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, பிள்ளைகளை பொறுத்த வரைக்குமே சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. உங்களுக்கு நல்ல பேர் ஏற்படுத்தி தரக்கூடிய குழந்தைகள் தான் கிடைப்பாங்க. தாய் தாய் வழி உறவினர்களோட இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. மருத்துவ செலவு மட்டும் இந்த நேரத்துல கொஞ்சம் காத்திருக்கும். அதனால உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றது நல்லது. வெளியிடங்களில் அதிகமாக உணவு எடுத்துக்கிறதோ, இரவு நேரங்களில் கண்டிப்பா சரியான தூக்கத்தை எடுத்துக்கிறது நல்லது. உத்தியோக ரீதியாக அந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வேலையில கவனமாக தான் இருந்துக்கணும். மற்றவங்ககிட்ட பேசும் போதும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தேவையில்லாத பேச்சு வேண்டாம். உங்க மேல வீண் பழி இருந்தாலுமே அதை எல்லாமே காதுல வாங்கிக்காதீங்க. தொடர்ந்து உங்க தொழில் வாழ்க்கையில முழு கவனம் செலுத்துறது நல்லது. தொழில் செய்கிற இடத்துல பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்துல விவாதமோ வாக்குவாதமோ வேண்டாம். மேல் அதிகாரிகளை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு வேலை பளு அதிகமாக தான் கொடுப்பாங்க. ஆனால் எதையுமே செய்யக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கிறதால நீங்க எதுக்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
பாராட்டுகளும் பரிசும் குவியக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது அனுகூலமான காலம். வாய்ப்பு எல்லாமே குவியக்கூடிய நேரம். புத்தி சாதுரியமா செயல்பட்டீங்கன்னா உங்க கையில லாபங்கிறது கண்டிப்பா இருக்கும். அரசியல்வாதிகளா இருக்கக்கூடியவங்க இனிமையான செய்தி எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் தேடி வரப்போகுது. ரொம்ப நாளாக நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த உதவி கிடைக்கும். புதிய நண்பர்களால கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனை உண்டாகலாம். இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். கொஞ்சம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கவனம் எடுத்துக்க பாருங்க. வாழ்க்கை துணைக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. தாய் தந்தையோடும் இந்த நேரம் விவாதம் செய்யறது, தர்க்கம் செய்யறதெல்லாம் கூடாது. நண்பர்கள் மேல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கோபம் கொள்றதை இந்த நேரம் தவிர்க்க பாருங்க. மாணவர்களா இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய நேரம். ரொம்ப நிதானமா நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி பெறும். அதே சமயம் வார்த்தையிலும் நிதானமா இருக்கணும். தேவையில்லாத இடத்துல கருத்து சொல்றேன்னு நீங்க இந்த நேரம் முயற்சி செய்ய வேண்டாம். தொடர்ந்து இனி வரக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்குமே சிம்மராசி அன்பர்கள் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக தான் இருக்கும். கோபத்தை கொஞ்சம் பிடிவாதத்தை தளர்த்திட்டு வந்தீங்கன்னாவே நல்ல மாற்றம் உண்டாகும். உத்தியோக ரீதியாக வீண் அலைச்சல் கொஞ்சம் இருக்கலாம். குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசாக எல்லாமே நீங்கும். பிள்ளைகளோட கொஞ்சம் அன்பா இருக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு நல்ல மாற்றம், மனம் மகிழக்கூடிய காரியங்கள் இனி நடக்க ஆரம்பிக்கும். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா எப்படிப்பட்ட பலனை நீங்க சிம்மராசி அன்பர்கள் பெற போறீங்கிறத நாம இந்த பதிவுல பார்க்கலாம். மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே வீணான மனக்கவலைங்கிறது நீங்களே ஏற்படுத்திட்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் நீங்க எதுவா இருந்தாலும் ஆறாம் முறை யோசிச்சு முடிவெடுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். இயல்பிலேயே எல்லா வகையிலும் திறமை வாய்ந்தவங்க, புத்தி சாதனை மிக்கவங்களும் நீங்க தான். இதனால நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே ஒரு தடவைக்கு பல முறை யோசிச்சு செய்யுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். கூடவே இந்த நேரம் கொஞ்சம் எதிர்பாராத செலவு ஏற்படலாம். அலைச்சலால சரியான நேரத்துக்கு உண்ண முடியாத நிலையில தான் இருக்கிறீங்க. ஆனா இந்த நேரத்துல ஓய்வுங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் தேவைப்படுது. பண வரவு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பா இருக்குது. வாக்கு வன்மையை சிறப்பா இருக்கிறதால இந்த நேரங்களில் நீங்க பேச்சு சாமர்த்தியம் மூலமாகவே பல விஷயங்களை சாதிக்க முடியும். கோபத்தை மட்டும் தவிர்க்க பாருங்க, நல்லா இருக்கு. வீண் குழப்பம், காரிய தடை இது எல்லாமே நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. வாகனங்களை போகும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. பயணம் போகக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல அதிகமாக தான் இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவன தடுமாற்றம் இருக்கலாம். பண வரவு பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்தில் தாமதப்பட்டாலும் இறுதியில் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல நிலைமை தான். எதிர்பார்த்தபடி உங்களுக்கு எல்லாமே கிடைக்கிறதுல ஆரம்பத்தில் தாமதங்கிறது இல்லாமல் இருக்காது. கொஞ்சம் இந்த நேரத்தில் செலவுகளை குறைக்க முயற்சி செய்ய பாருங்க. சிக்கன நடவடிக்கைகளை மேற்கொள்றது நல்லது. அது மட்டும் இல்லாம தொழில் வியாபாரத்துல எதிர்பாராத போட்டி இந்த நேரம் அதிகமா இருக்கும். தொடர்ந்து நீங்க முதலீடு செய்யறப்ப கவனமா தான் இருந்துக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்க கொஞ்சம் இந்த காலத்துல தாமதிச்சு பின்னாடி செய்ய பாருங்க. கடன் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே குடும்பத்துல பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். கருத்து வேற்றுமை எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விருந்தினர் வருகை இந்த நேரத்தில் இருக்கலாம். அதனால பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் உடல் அசதி, சோர்வுங்கிறது ஏற்படும். அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடியவங்களை அனுசரிச்சு போகிறது இந்த காலத்துல நல்லது. வாகனத்தில் போகும்போதும் ரொம்ப தூரம் பயணம் போகும்போதும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு சிவ ஆலயம் இருந்தாலும் சரி, நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது, இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அரசாங்க தொடர்பான காரியங்களை கொஞ்சம் நீங்க மெத்தன போக்க இருக்க வேண்டாம். முழு கவனம் இருக்கிறது நல்லது. உத்தியோக ரீதியா கொஞ்சம் இந்த நேரம் இடம் மாற்றம் உண்டாகலாம். மாணவர்களா இருக்கக்கூடியவங்க நிதானமா ஆழ்ந்த கவனத்தோட பாடங்களை படிச்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். மறக்காம சிவ வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. பிரகாசமான எதிர்காலம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிம்ம ராசி அன்பர்கள் சொன்னாலே நீங்க எப்போதுமே சிவபெருமான் வழிபாடு செய்யறது, ஜோதி ரூபம் கொண்டிருக்கக்கூடிய அந்த அண்ணாமலையாரை நீங்க வழிபாடு செய்யறது மேலான பலனை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பெயரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல மூன்று முறை பதிவிடுங்க. இஷ்ட தெய்வத்தோட அருளால பரிபூர்ண பலன்கிறது உங்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி நண்பர்களே.